இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 10வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். ராஜாவின் உதடுகளில் திவ்ய வாக்கு பிறக்கும், நியாயத்தில் அவன் வாய் தவறாது என்று சொல்லி வாசிக்கிறோம். ராஜாவின் உதடுகளில் திவ்ய வாக்கு பிறக்கும். திவ்ய வாக்கு என்று சொன்னால் தெய்வீக வாக்கு, தேவனுடைய வார்த்தை பிறக்கும் என்பதுதான் பொருளாகும். அது மட்டுமல்ல, அந்த ராஜாவின் வாய் நியாயத்தில் தவறாது என்று சொல்லி வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட ராஜாக்கள் இந்த பூமியிலே உண்டா என்று சொன்னால் இல்லை என்பதுதான் பதிலாகும். தாவீது, சாலமோன் போன்றவர்கள் கூட இப்படிப்பட்ட ராஜாக்களாக இருக்கவில்லை. தாவீது தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவன்தான், ஆனாலும் கூட அவனும் தவறினவன்தான். சாலமோன் தேவனுடைய ஞானத்தை பெற்றவன்தான், ஆனால் அவனும் தவறிப்போனவனாகவே இருக்கிறான். ஆனால் ஆண்டவர் இந்த பூமியில் இருக்கிற ராஜாக்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி சொல்லவில்லை. ஆனால் இப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்பதை அவர் எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். அப்படியானால் ராஜாவின் உதடுகளில் தேவனுடைய வார்த்தை இருக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தையை அவன் ஆலோசனையாய் தன் ஜனங்களுக்கு சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, அவனுடைய வாய் நியாயத்தில் தவறக்கூடாது என்பதைதான் தேவன் எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். ராஜாக்கள் தேவனால் ஏற்படுத்தப்பட்ட மேய்ப்பர்களாக, தலைவர்களாயிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பெரிய பொறுப்பை உடைய ராஜாக்கள் தேவனுடைய ஆலோசனைப்படி அவர்களுக்கு ஆலோசனை கொடுக்கவும் அவர்களை வழிநடத்தவும் வேண்டும். தேவனுடைய நியாயத்தின்படி அவர்களுக்கு தீர்ப்பு செய்ய வேண்டும் என்பதுதான் தேவன் ராஜாக்களிடம் எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். இந்த உலகத்தை தேவன் படைத்து அதை ஆண்டு கொள்ளும்படியாய் ஆதாம் கையிலே தேவன் கொடுத்தார். ஆனால் அவனும் தவறிப்போனான். அவனுடைய சந்ததியை தவறான பாதையிலே நடத்தினான் என்பதுதான் உண்மையாகும். இஸ்ரவேலிலே ராஜாக்கள் இருந்ததில்லை. தேவனே ராஜாவாக இருந்து இஸ்ரவேலை வழிநடத்தி வந்தார். ஆனால் ஜனங்கள் ராஜா தங்களுக்கு வேண்டும், தங்களை சுற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிற மற்ற ஜனங்களைப் போல தங்களுக்கும் ராஜா வேண்டும் என்று சொல்லி கேட்டபொழுது ஆண்டவர் அதை மறுக்காமல் அவர்களுக்கு ராஜாவை வழங்கினார். அது சாமுவேலுக்கு துக்கமாய் இருந்தது என்று சொல்லி 1 சாமுவேல் 8வது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவர் சாமுவேலை பார்த்து சொல்கிறார், அவர்கள் உன்னை தள்ளவில்லை, நான் அவர்களை ஆளாதபடிக்கு என்னைத்தான் தள்ளினார்கள் என்று சொல்லி ஆண்டவர் குறிப்பிடுகிறார். தேவனால் ஏற்படுத்தப்பட்ட ராஜாக்கள் தேவனுடைய ஆலோசனைப்படி ஜனங்களை வழிநடத்தினார்களா என்று சொன்னால் இல்லை. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட முதல் இஸ்ரவேலின் ராஜா சவுல்.
ஆரம்பத்திலேயே அவன் தேவனுக்கு பிரியமற்ற வழியிலே நடந்து ஜனங்களை தவறாக வழிநடத்தினான் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். எந்த ராஜாவுமே தேவன் எதிர்பார்த்தபடி செயல்படவில்லை. ஆண்டவர் ராஜாக்களை, ஆசாரியர்களை, தீர்க்கதரிசிகளை, ஜனங்களை வழிநடத்த வேண்டியவர்களை அபிஷேகம் பண்ணும்போது பரிசுத்த ஆவியானவர் அவர்களை நிரப்பினார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. 1 சாமுவேல் 10வது அதிகாரம் முதல் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, அப்பொழுது சாமுவேல் தைல குப்பியை எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்து அவனை முத்தம் செய்து, கர்த்தர் உன்னை தம்முடைய சுதந்திரத்தின் மேல் தலைவனாக அபிஷேகம் பண்ணினார் அல்லவா என்று சொல்லி குறிப்பிடுகிறார். 6வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, அப்பொழுது கர்த்தருடைய ஆவி உன்மேல் இறங்குவார், நீ அவர்களோடே கூட தீர்க்கதரிசனம் சொல்லி வேறு மனுஷனாவாய் என்று சொல்கிறார். அதே அதிகாரம் 10வது வசனத்திலே, அவர்கள் அந்த மலைக்கு வந்தபோது இதோ தீர்க்கதரிசிகளின் கூட்டம் அவனுக்கு எதிராக வந்தது. அப்பொழுது தேவனுடைய ஆவி அவன் மேல் இறங்கினதினால் அவனும் அவர்களுக்குள்ளே தீர்க்கதரிசனம் சொன்னான் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆண்டவர் ஜனங்களை வழிநடத்த வேண்டிய நியாயாதிபதிகள், ராஜாக்கள், தீர்க்கதரிசிகள், ஆசாரியர்கள் எல்லாரையும் தம்முடைய ஆவியினாலே வழி நடத்தினார். அந்த தலைவர்கள் ஆவியானவரின் ஆலோசனையை பெற்று ஜனங்களை வழி நடத்தியிருப்பார்களானால் அதுதான் தேவன் விரும்புகிற வழியாக இருந்திருக்கும். ஆனால் தலைவர்களே தேவனுடைய ஆவியின் ஆலோசனையை கேட்காமல் தங்களுடைய சொந்த வழியிலே நடந்தபடினாலே காரியங்கள் எல்லாம் தலைகீழாக போயிற்று. அதுதான் பரிசுத்த வேதாந்தத்தில் நாம் பார்க்கிற தோல்விக்கு காரணமாக இருக்கிறது. ராஜாக்கள் மட்டுமல்ல, இன்றைக்கு குடும்பத்தை நடத்த வேண்டிய கணவன், மனைவி, சபையை நடத்த வேண்டிய போதகர், சக விசுவாசிகளுக்கு மாதிரியாய் வாழ வேண்டிய விசுவாசிகள் எல்லாருமே பரிசுத்தாவியினாலே வழி நடத்தப்படுகிறவர்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஒவ்வொரு விசுவாசிக்குள்ளும் ஆண்டவர் பரிசுத்தாவியானவராக வாசம் பண்ணுகிறார் என்பதை அறிந்திருக்கிறோம். அந்த ஆவியானவரின் படி நடக்கும் பொழுது மாம்சத்தின் கிரியைகளை நீங்கள் நிறைவேற்ற மாட்டீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படியானால் ஒவ்வொரு மனுஷனுடைய முக்கியமான பணி என்னவென்று சொன்னால், தேவனுடைய ஆலோசனையை கேட்டு நாம் நடக்க வேண்டும் என்பதுதான். மல்கியாவின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். ஆசாரியனுடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டும், வேதத்தை அவன் வாயிலே தேடுவார்களே, அவன் சேனைகளுடைய கர்த்தரின் தூதன் என்று சொல்லி ஆசாரியனை பற்றி அழகாக மல்கியாவிலே வாசிக்கிறோம். ஆசாரியனுடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டும், அது தேவனுடைய ஆலோசனையை காக்க வேண்டும் என்றுதான் அந்த வசனம் சொல்லுகிறது. வேதத்தை அவன் வாயிலே தேடுவார்கள். யார்? அவனால் வழி நடத்தப்பட வேண்டிய மக்கள் ஆசாரியனிடத்திலே தேவனுடைய வார்த்தையை தேடுவார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். அவன் யாராயிருக்கிறானாம்? அவன் சேனைகளுடைய கர்த்தரின் தூதன் என்று சொல்லி வாசிக்கிறோம். தூதன் என்று சொன்னால் தேவனுடைய செய்தியை சுமந்து வர வேண்டிய தூதுவனாக அவன் இருக்கிறான். ஆசாரியன் மட்டுமல்ல, ராஜாக்களின் பணியும் அதுதான்.
தகப்பன் தாயினுடைய பணியும் அதுதான். பிள்ளைகளை அவர்கள் வழிநடத்த வேண்டும். பிள்ளைகள் என்னிடத்தில் வரும்படி இடம் கொடுங்கள், அவர்களை தடை செய்யாதீர்கள் சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறாரே. சபை போதகரின் பணி என்ன? தேவனுடைய வசனத்தின் மூலமாக ஜனங்களை அவர்கள் வழி நடத்த வேண்டுமே. விசுவாசிகளின் பணி என்ன? பேதுருவை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், என் ஆடுகளை மேய்ப்பாயாக, என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்று சொல்கிறார். விசுவாசிகள் ஒருவருக்கொருவர் மாதிரிகளாக வாழ வேண்டும். ஒருவரை ஒருவர் அவர்கள் உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதை தேவன் எதிர்பார்க்கிறார். எப்படி அதை செய்ய முடியும் என்று சொன்னால் தேவனுடைய வார்த்தையினால் மட்டும்தானே. அதை தான் இந்த வசனம் சொல்லுகிறது. ராஜாவின் உதடுகளில் திவ்ய வாக்கு பிறக்கும், பிறக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் பிறக்க வேண்டும் என்பதுதான் பொருளாயிருக்கிறது. காரணம், அவனை பின்பற்றுகிற ஜனங்கள் அல்லது ராஜா வழிநடத்துகிற ஜனங்கள் இவனிடத்தில் தான் தேவனுடைய ஆலோசனையை நாடுவார்கள். அவனுடைய வாய் நியாயத்தில் தவறாது என்று சொல்லி வாசிக்கிறோமே, தவறக்கூடாது என்பதுதான் பொருளாகும். அநேக நேரத்திலே நானும் நீங்களும் கணவனும் மனைவியும் போதகரும் விசுவாசிகளும் தேவனுடைய ஆலோசனையை அவள் கேட்க தவறுகிறதுனாலே அவர்களாலே சரியாக தங்களை பின்பற்றுகிறவர்களை வழிநடத்த இயலாதவர்களாக மாறி போகிறார்கள். பிள்ளைகளை வழிநடத்த வேண்டிய தகப்பனும் தாயும் பிள்ளைகளை சரியாக வழிநடத்தாமல் போகிறார்கள். பெற்றோருக்கு ஆண்டவர் உபாகமத்தில் சொல்லும் பொழுது, நீங்கள் முதலாவதாக உன் தேவனாய் கர்த்தரிடத்திலே முழு இதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக என்று சொல்கிறார். அதன் பின்பதாக அதை பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதிக்க வேண்டும் என்பது சொல்கிறார். பிள்ளைகளுக்கு அவர்கள் போதிக்க வேண்டுமானால் முதலாவதாக அவர்கள் கை கொள்ள வேண்டும். அவர்கள் அதை அறிந்திருக்கும் பொழுது பிள்ளைகளுக்கு அவர்கள் போதிக்க முடியும். இதைதான் தேவன் இன்றைக்கு நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். சபை போதகர் என்று சொன்னால் தேவனுடைய வார்த்தையினாலே ஜனங்களை வழி நடத்த வேண்டும். ஜனங்களுக்கு மாதிரியாக வாழ வேண்டும். ஜனங்கள் அவரிடத்திலே தேவனுடைய வார்த்தையை தேடுவார்கள். அப்படியானால் தேசத்தின் ராஜாவானவன் அவனுடைய உதடுகளிலே திவ்ய வாக்கு பிறக்குமானால், அவன் வாய் நியாயத்தில் தவறாதிருக்குமானால், அந்த தேசம் எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை பெறும், எவ்வளவு சமாதானமாய் வாழும் என்பதை நாம் யூகித்து பார்க்க முடியும். ஒரு தகப்பனும் தாயும் தங்கள் குடும்பத்தை தேவனுடைய வார்த்தையின்படி நடத்துவார்களானால் அந்த குடும்பம் எத்தனை ஆசீர்வாதம் பெறும் என்பதை கவனித்து பாருங்கள். ஒரு போதகர் தன்னுடைய சபையை தேவனுடைய ஆலோசனைப்படி நடத்துவாரானால், தேவனுடைய நியாயங்களை கை கொள்ளுகிறவராக அவர் இருப்பாரானால் அந்த சபை எத்தனை ஆசீர்வாதம் பெறும் என்பதை கவனித்து பாருங்கள். அப்படியானால் தேசமும் ஆசீர்வாதமாயிருக்கும், குடும்பமும் ஆசீர்வாதமாயிருக்கும், சபையும் ஆசீர்வாதமாயிருக்கும். தலைவர்களாய் இருக்கிறவர்கள், ஜனங்களை வழி நடத்த வேண்டியவர்கள் தேவனுடைய ஆலோசனையின்படி நடத்த வேண்டும். அவர்கள் வாயிலே தேவனுடைய வார்த்தை பிறக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆனால் இந்த உலகத்திலே ஒரு மனிதனும் இப்படிப்பட்ட மனிதனாக இருக்கவில்லை. எல்லா மனிதனும் தேவனுடைய எதிர்பார்ப்பிலிருந்து விழுந்து போனவனாக தான் இருக்கிறான். ஆனால் தேவனுடைய ஆலோசனையின்படி நடக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அது சிறிய பொறுப்பாக இருந்தாலும், இந்த உலகத்திலே மிகப்பெரிய பொறுப்பாக இருந்தாலும், ஒவ்வொரு மனிதனும் தேவனுக்கு பயந்து தேவனுக்கு கீழ்ப்படிந்து தன்னை சுற்றியிருக்கிற மக்களையும் தேவனுடைய வழியிலே நடத்துவார்களானால் இந்த உலகமே சொர்க்கமாக மாறும் என்பதிலே சந்தேகமில்லை. அநேக நேரத்தில் நாம் மற்றவர்களை குறை சொல்லுகிறோம், போதகர் சரியில்லை என்று சொல்லி, நம்முடைய தலைவர்கள் சரியில்லை என்று சொல்லி. ஆனால் நமக்கு கொடுக்கப்பட்ட சிறிய பொறுப்பிலே நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்பதை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். நம்முடைய ஞானத்தின்படி, நம்முடைய அனுபவத்தின்படி நாம் ஒன்றையும் செய்ய முடியாது. அது மதியீனமாய் இருக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. தேவனுடைய ஆலோசனை தான் சரியானதாயிருக்கும். அந்த ஆலோசனைப்படி நாம் நடத்துவோமானால் நிச்சயமாக அது பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்பதிலே சந்தேகமில்லை. இப்படிப்பட்ட ராஜாவை நாம் எங்கே தேடலாம்? எங்கே இப்படிப்பட்ட ஒரு ராஜா இருப்பார் என்று சொன்னால் அது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவர் முதலாவதாக இந்த பூமியிலே வந்த பொழுது கூட யூதர்களுக்கு ராஜாவாய் இருக்கிறவர் எங்கே என்று சொல்லி அவரை ராஜாவாக தான் உலகம் தேடினது. ஆனால் அவர் சொல்லுகிறார், நான் ராஜாதான், ஆனால் என் ராஜ்யம் இவ்வுலகத்துக்குரியது அல்ல என்று சொல்லி தம்முடைய முதலாவது வருகையின் நோக்கத்தை அங்கே வெளிப்படுத்துகிறார். ஆனால் அவர் இந்த பூமியிலே வாழ்ந்த பொழுது தேவனுடைய சித்தத்தை பரிபூர்ணமாய் நிறைவேற்றுகிறவராக வந்தார். நியாயத்திலே அவர் தவறாதவராக இருந்தார். அவர் கொடுக்கப்பட்ட பொறுப்பை பரிபூர்ணமாய் நிறைவேற்றுகிறவராக வந்தார். அவர் நிறைவேற்றின பின்பு பரலோகராஜ்யத்துக்கு ஏறி போய்விட்டார். மறுபடியுமாக அவர் வரப்போகிறார். அவர் ராஜாதி ராஜாவாக, நியாயாதிபதியாக வரப்போகிறார். அவர் வந்து இந்த பூமியை அரசாளப் போகிறார். அந்த ஆட்சி எப்படிப்பட்டதாய் இருக்கும் என்று சொல்லி ஏசாயா 11வது அதிகாரத்திலே வாசிப்போமானால், ஏசாயா 11வது அதிகாரம் 5ஆம் வசனத்திலே, நீதி அவருக்கு அரைக்கட்டும், சத்தியம் அவருக்கு இடைக்கச்சியுமாய் இருக்கும் என்று சொல்லி அவருடைய நீதி நியாயத்தை பற்றி வாசிக்கிறோம். அது மட்டுமல்ல, அவர் ஜனங்களை தேவனுடைய வார்த்தையினாலே வழிநடத்துவார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே 11வது அதிகாரம் 9ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, என் பரிசுத்த பர்வதம் எங்கும் தீங்கு செய்வாரும் இல்லை, கேடு செய்வாரும் இல்லை, சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும் என்று சொல்லி வாசிக்கிறோம். எப்படி ஜனங்கள் கர்த்தரை அறிகிற அறிவினாலே நிரப்பப்படுவார்கள் என்று சொன்னால், ஏசாயா 2வது அதிகாரம் 2 முதல் 5 வசனங்களை நாம் வாசிப்போமானால் அதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அவர் இந்த பூமியிலே தம்முடைய அரசாட்சியை நிலைநாட்டும் போது அவர் இதை செய்கிறவராக இருப்பார். வாசிக்கிறேன் பாருங்கள். ஏசாயா 2வது அதிகாரம் 2ஆம் வசனத்திலிருந்து, கடைசி நாளில் கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதம் பர்வதங்களின் கொடுமுடியிலே ஸ்தாபிக்கப்பட்டு மலைகளுக்கு மேலாக உயர்த்தப்படும். எல்லா ஜனங்களும் அதற்கு ஓடி வருவார்கள். திரளான ஜனங்கள் புறப்பட்டு வந்து, நாம் கர்த்தரின் பர்வதத்துக்கும் யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்துக்கும் போவோம் வாருங்கள். அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார், நாம் அவர் பாதைகளில் நடப்போம் என்பார்கள். ஏனெனில் சியோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தரின் வசனமும் வெளிப்படும் என்று சொல்லி வாசிக்கிறோம். இதனால்தான் ஜனங்கள் வெளிச்சத்திலே நடப்பார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இந்த பூமியானது கர்த்தரை அறிகிற அறிவினாலே நிறைந்திருக்கும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ராஜாவாக அவர் இருப்பார். அவருடைய செங்கோல் நீதி தவறாமல் இருக்கும். அவருடைய வாயிலே தேவனுடைய வார்த்தை இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு ராஜாவாக இருக்க வேண்டும் என்றுதான் இந்த பூமியின் ராஜாக்களை தேவன் எதிர்பார்க்கிறார். ஒவ்வொரு விசுவாசியும் எதிர்பார்க்கிறார். ஒவ்வொரு தாய் தகப்பனை அவர் எதிர்பார்க்கிறார். ஒவ்வொரு தீர்க்கதரிசியும் எதிர்பார்க்கிறார். ஆசாரியனும் எதிர்பார்க்கிறார். ஒருவேளை இவரைப் போல யாரும் இருக்க முடியாது என்றாலும் அவருடைய நோக்கத்தை நாம் நிறைவேற்றுவர்களாய் இந்த பூமியிலே வாழ வேண்டும். மனிதர்களாகி நானும் நீங்களும் குறைவுள்ளவர்கள்தான். ஆனால் தேவனுடைய ஆலோசனைப்படி நாம் நடக்கிறவர்களாயும் தேவனுடைய ஆலோசனைப்படி மற்றவர்களை நடத்துகிறவர்களாயும் இருப்போமானால் அதை தான் தேவன் எதிர்பார்க்கிறார். அதை தான் நீதிமொழியில் 16வது அதிகாரம் 10வது வசனம் சொல்லுகிறதா இருக்கிறது. ராஜாவின் உதடுகளில் திவ்ய வாக்கு பிறக்கும், நியாயத்தில் அவன் வாய் தவறாது என்று சொல்லி. நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம் என்பதை சோதித்து பார்க்கலாம். நம்முடைய வாயிலே திவ்ய வாக்கு பிறக்கிறதா? நம்முடைய வாய் நியாயத்தில் தவறாமல் இருக்கிறதா? நாம் மற்றவர்களை சரியாக தேவனுடைய வசனத்தின்படி வழிநடத்துகிறோமா என்று சொல்லி சோதித்து பார்க்கலாம். அப்படி செய்வதுதானே தேவனுடைய எதிர்பார்ப்பும். அதுதான் நமக்கு அதிக நன்மையை கொடுக்கிறதாயும் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்வோம். இந்த காரியத்தின் அடிப்படையிலே நாம் நம்மை சோதித்து பார்க்கலாம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.